ஸோ பிக்பாஸ் லைவ்ல வந்து நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சது. அப்படியே செகண்ட் ப்ரோமோவில் நடந்த நிகழ்வுகள், நாமினேஷனில் நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ செகண்ட் ப்ரோமோவில் நாமினேஷன் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகள் அப்படியே கண்டினியூஸாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நாமினேஷன். பிக்பாஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு மக்களே? ஸோ இன்னும் கப்புக்கான போட்டி நடந்துட்டு தான் இருக்குது, கப்பு ஒயிட் ஓப்பனாக இருக்குது, யார் வேணாலும் கப்பு கிடைக்கலான்ற மாதிரி நாமினேஷன் ப்ராசஸ்க்கு முன்னாடி இப்படி ஒரு அறிவுரையை கொடுத்துருக்காரு. நல்லா மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க பிக்பாஸ். ஆனால் வெளியே யாருக்குன்னு கப்பு ஆல்ரெடி டிசைட் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் என்ன உள்ள ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை வைக்கிறீங்கன்றது எனக்கு தெரில. அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வைக்கிறீங்களா இல்லை வேறு ஏதோ ட்விஸ்ட் பண்ணுறீங்களான்னு எனக்கு புரியல. அது ஒரு பக்கம் ஆரம்பிக்கும் போதே இதை சொல்லிட்டு தான் ஆரம்பித்தார். ஸோ பதிமூணாவது வாரம் தெள்ள தெளிவாக பார்த்து நாமினேட் பண்ணுங்கன்ற மாதிரி போட்ட போர்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு முத்துக்குமரன் யார் ஃபர்ஸ்ட்டு வரீங்க அப்படின்றது தான். உடனே முத்து வந்து பார்த்து அடிச்சாருங்க சௌந்தர்யா ஒரு அடி. முதல்லயே இந்த வீட்டில் தெளிவாக கருத்து வந்து ஆழமாக பேசக்கூடிய ஒரு நபர்களில் சௌந்தர்யாவும் நல்லா ஆழமாக கருத்து பேசுகிறாங்க. ஆனால் முக்கியமான ஒரு டிபேட்லேயோ முக்கியமான என்னது முடிவெடுக்கிற தருணத்துலையோ ஸோ அவங்களோட கருத்துக்களை சொல்லுவதில்லை, அதில் தப்பிச்சு பயந்து ஓடுற மாதிரி எனக்கு தோணுது. கம்பேரிட்டிவ்லி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பல பேர்களில் கம்பேரிட்டிவ்லி வெரி லோ எஃபெக்ட் போட்டிருக்காங்க. சௌந்தர்யாவோட எஃபெக்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு இந்த கேமில் அப்படின்ற மாதிரி டேரெக்டாக நேற்று வீக்கெண்ட்லேயே அடித்தார். இன்னைக்கு நாமினேஷன் ஒரே அடி. ஓகே, அடுத்து ராணுவ. ஸோ ராணுவ கேமை பற்றி புரியுதல் இல்லை, குழப்பம் இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு புரியுது, அவனே அவனை பற்றி புரிதல் இல்லாமல் குழப்பத்தில் தான் இருக்கான். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு கேமர் இந்த கேமுக்கு தகுதியே இல்லைன்ற மாதிரி ரெண்டாவது ராணுவ ஒரு போடு. அடுத்து ஜாக்லின் வந்து விஷால். ஸோ ஒருத்தர் ஒரு குறைய சொன்னால் அதை கிரிட்டிசிசமை எடுத்துட்டு அது தப்பாக கரெக்டானு அனலைஸ் பண்ணணும். ஆனால் அந்த அனலைசேஷனே பண்ணாமல் சும்மா அதை சொன்னதையே வச்சு விமர்சனம் பண்ணிக்கிட்டு காமெடி பண்ணி அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுறது. ஸோ அது விமர்சனம் எதுக்கு? தப்பை திருத்தணும். அந்த தப்பை திருத்தாமல் அதை வச்சு காமெடி ஜோனில் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே நல்லா இல்லை. அக்செப்டன்ஸ் ஃபேக்டரே விஷாலுக்கு இல்லைன்ற மாதிரி விஷாலுக்கு ஒரு போடு. டெஃபினெட்லி கேப்டன்சி நல்லா இல்லைன்னு அக்செப்ட் பண்ணாரா? பண்ணலை. இப்போ இது நான் இது என்னமோ உண்மைதானே மக்களே, உங்களுக்கே தெரியும் விஷால் அந்த மாதிரி கேம் விளையாடுறாரா இல்லையான்னு நான் சொல்லலைங்க. நான் சொன்னால் நீங்கள் ஒருத்தர் மட்டும் ஹைப் பண்ணுறீங்கன்றீங்க, நீங்களே பார்த்து புரிஞ்சுங்க, அப்படி தான் பண்ணுறாரு. ஏன் விஷாலோட வாய்ப்படா அவரே சொல்லியிருக்காருன்னு நான் மூணாவது வாட்டி சொல்கிறேங்க, கரெக்டு தான். அடுத்து பவித்ரா, ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி வந்துதான் அதை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது ஒரு மாதிரி. ஆனால் அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க தான் மேம்படுத்தணும், அவங்க தான் உருவாக்கணும். ஸோ அதனால் பவித்ரா ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கினா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி பவித்ராவை ஜாக்லின் அடிச்சிட்டாங்க. அடுத்து ரயன். ராணோ வந்து கேமோட புரிதல் இல்லை, அவனால் கேமில் பல பேருக்கு பாதிப்பு இருக்குது, ஸோ பல பேர் பாதிப்பு கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரயான் சொல்லியிருக்கார். அடுத்து அருண் வந்து டாஸ்கோட பர்ஸ்பெக்டிவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பாதுகாப்பு இதை மட்டும் யோசிக்கிறார் தவிர்த்து அவர் வைக்கிற கருத்துக்கள் டாஸ்கே பாதிக்குது, டாஸ்க்னால பல விஷயங்கள் இன்னல்கள் வருது, இதுக்கப்புறம் போகிறது ரொம்ப டஃப்பான வீக்கென்றதால அந்த டிஸ்டர்பன்ஸை குறைக்கணும்னு நான் நினைக்கிறேன்ற மாதிரி போட்டார். அடுத்து மஞ்சரி அருண் ஒரே கட்டத்தில் பங்களிப்பு. ஸோ இப்போ ரீசெண்டாக கிரிட்டிசிசம் வாங்கிறதுலேருந்து பங்களிப்பு ரோ ஆயிடுச்சு. ஸோ அந்த பா அந்த கிரிட்டிசிசமை ப்ராசஸ் பண்ணிட்டு அவரே இழந்துட்டாரு, காணாமல் போயிட்டாரு. ஸோ அவர் காணாமல் போனவர் இந்த வீட்டில் காணாமையே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க.
அடுத்து விஷால். ஸோ ஒரு ஜோனுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு ஐ மீன் விஷால்ன்ற ஒரு பிளேயராக எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு பர்சனாக வந்து ஒரு ஷெல்லில் இருக்கார். அதை வந்து கம்ஃபர்ட் ஜோன்லேயே ப்ளே பண்ணிருக்காரு. அந்த ஷெல்லை பிரேக் பண்ணிட்டு காமெடியாக கலாய்க்கிறத விட்ட இன்னும் வெளியே வந்து விஷாலாக கலாய்ச்சா அவர் ஏவல் பண்ணி விடுறதை விட அவராக வந்து ப்ளே பண்ணால் நல்லாயிருக்கும். இம்பேக்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இம்பேக்ட் கம்மியாக இருக்குது. விஷாலோட impact are very very low அப்படின்றத அடிக்கிறாங்க. ஓகே, அடுத்து சௌந்தர்யா முத்துக்குமரன். ஓகே, அவர் என்ன பண்ணுறாருன்னா ஸ்ட்ராங் பிளேயரை வச்சு ஈஸியாக டார்கெட் பண்ணி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுறார். யார் ஸ்ட்ராங் பிளேயர் யார் ஈஸி பிளேயர்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ண பிளேயரோட கான்ஃபிடென்ட்டை தொடர்ந்து பிரேக் பண்ணிகிட்டே இருக்காரு. பிரேக் பண்ணி அந்த டார்கெட்டை உடச்சி கேம் பிளே பண்ணுறாரு. அவங்கள வெளியே அனுப்பணும்னு முயற்சி பண்ணுறாரு. வேற என்னங்க கேம் எனக்கு புரியலங்க சௌந்தர்யா மேடம், வேற என்ன பண்ணுறீங்க? ஆ இப்படி இப்படி ஃப்ளிப் பண்ணிட்டு கேம் விளாட்லாமா? விளையாடலாமாங்க சொல்லுங்க. இப்படி ஃப்ளிப் பண்ணிட்டு கேம் விளாட்றது கேமா? எனக்கு புரியல, சொல்லுங்க. நீங்கள் இப்படி ஃப்ளிப் பண்ணிட்டு விளையாடுறது கேமா? ஒருத்தரை நம்ம நமக்கு டைட்டிலுக்கான ரேஸு வின் பண்ண போனோம்னா அடுத்தவன் அடுத்தவனை அடிச்சே ஆகணும். இந்த கேமே அப்படிதான். அடுத்தவனை அடித்து அவனோட ஸ்ட்ராங்காக இருக்கானா அவனை கான்ஃபிடென்ட்டை பிரேக் பண்ணணும். That is the கேம்ங்க, அதுதான் கேமு. இது தப்புன்னா எனக்கு தெரில. ஓகே, அது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் அதை மதிக்கிறேன். ஓகே, ஆனால் அதில் முத்து பண்ணுறதுல தப்பாக எனக்கு தெரில. கான்ஃபிடென்ட்டை உடைச்சு தான் கேம் பண்ணுவாங்க. அது பிக் பாஸே அதை தான் பண்ணுறாரு. இதில் முத்து பண்ணால் தப்பா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அடுத்து ஜாக்லின். ஸோ ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டா தப்பாக தெரியும், ரொம்ப சேஃப் ப்ளே பண்ணுறாங்க. ஐ மீன் எல்லாமே ஓட்டிங்லாம் அவங்க கால்குலேட் பண்ணி நாமினேட் பண்ணுறாங்க. நாமினேஷனில் வரது கூட கால்குலேட் பண்ணி நாமினேட் பண்ணுறாங்களா? எப்பா ஓப்பன் நாமினேஷன் வேறு எதுக்கு வைக்கிறது? கால்குலேட் பண்ணி தான் நாமினேட் பண்ண. ஏட்டா இந்த இந்த மேடம் பேசுகிறாங்களா? நான் ஒரே எக்ஸாம்பிள், இந்த மேடம் சொல்கிறாங்களே சௌந்தர்யா மேடம் கால்குலேஷன் பண்ணி பண்ணுறாங்க ஜாக்லின் சொல்கிறாங்களே, அந்த மேடமே ஒயில் கார்டு வந்த மொதல் வாரம் நாமினேஷன், ஒரு வாரம் விட்டு ரெண்டாவது வாரம் நாமினேஷன் வரல, ரியா கிட்டியும் இன்னொருத்தர்கிட்டையும் எப்படி நாமினேட் பண்ணுறாங்க? ஓட்டு பார்த்து போட வேண்டியதுதானே, அதுவே தெரியுதுல, எதுக்கு போட்டவங்களுக்கே போடுறாங்க அப்படின்ற மாதிரி மேடம் பேசுனாங்க. நான் பேசலை, மேடம் மேடம் போயிட்டு குறும்படத்தை நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் சொ தெளிவாக சொல்கிறேன். ஒயில் கார்டு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நாமினேஷன், ஒயில் கார்டோட ஃபர்ஸ்ட் நாமினேஷனில் போய் பார்த்தீங்கன்னாவே கிளியர் கட்டாக மேடம் என்ன பேசியிருக்காங்க, இங்கே என்ன பேசுகிறாங்கன்றது கிளியராக தெரியும். அதை மட்டும் போய் செக் பண்ணிட்டு வாங்க. ஓகே, அடுத்து என்னன்னா ஃப்ரெண்ட்ஸாக அது குழியில் உழ வைக்கிறாங்க, கேம் அஃபெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை காமிக்கிறாங்கன்ற மாதிரி. அப்படி உங்களுக்கு பாதிச்சா நீங்கள் விலகி போயிட்டீங்க, அவ்வளோதான், விட்டுருங்க. அடுத்து விஷால் தீபக் ஒரு மெச்சூரிட்டி பிளேயராக இருக்காரு. ஸோ அவர் கோவம் வருது, அந்த கண்ட்ரோல் பண்ணிருக்காரு. அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாமல் தீபக் அண்ணா மாறிட்டாரோன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி தீபக் கோவம் வருது, அதை கண்ட்ரோல் பண்ணாரு, அது என்னமோ உண்மைதான். அடுத்து ஜாக்லின் டாஸ்கில் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. கேப்டன்சி டாஸ்கில் முத்துக்கு ரெண்டு பேர் அனுப்புறேன், ஃபர்ஸ்ட் போயிட்டா முத்து கொடுத்துறேன். ஆனால் விஷால் ஃபர்ஸ்ட் போனது ஜாக்லின். தெல்ல தெளிவாக விஷுவல்ஸை பார்த்துட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு ரஞ்சித்து கீழே தள்ளிடுவீங்க, ரஞ்சித் போய் சேர்றது அது ஃபவுல் கேம், அதுங்காட்டி நீங்கள் ஃபவுல் ஆகிட்டீங்க. அந்த இடத்துல ஜாக்லின் எடுத்துட்டு போய் ரெண்டு பேர் சேர்த்துருவாங்க. அப்போ நீங்கள் ஃபவுல் கேம் ஃபர்ஸ்ட்டா ஜாக்லின் ஃபர்ஸ்டானா ஜாக்லின் தான் ஃபர்ஸ்ட். அது கூட தெரியாமல் இங்கே பேசிட்டு இருக்கீங்களே என்னது? ஸோ அந்த ரீதியில் அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மக்களே, நான் சொல்றது எல்லாமே ஃபேக்ட்ஸ்.
நீங்கள் என்ன நம்பலைன்னா நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வாங்க, விஷுவல்ஸை செக் பண்ணிட்டு வாங்க, நான் ஃபேக்ட்ஸை மட்டும் பேசுகிறேன். அடுத்து அருண் வந்து மஞ்சரியை நாமினேட் பண்றாரு. பேசி பேசி ஒரு பதிமூணு வாரம் இருந்த ஒரு விஷயத்த புதுசா ஒரு சாயம் பூசுறது, ஜட்ஜ்மெண்ட் வைக்கிறாங்க. குறிப்பா ராணாவோட அம்மா அப்பாவை பத்தி பாசம் பர்ஸ்பெக்டிவ் சேஞ்ச் பண்ணி ஒரு தனியா டிஸ்கஷன் பண்ண தப்பு, I agree. அடுத்து ஜாக்லின் வந்து ஒரு இன்னும் உண்மையான எமோஷனல் டைப்பு, அவங்க கிட்ட கேஷுவலாக பேசுறதுக்கு பயம் இருக்கு. ஸோ அதனால கேம் டஃப்பாக போறதால அவங்க எலிமினேட் ஆயிடணுன்றது ஓகே. ஜாக்லின் எமோஷனல் டைப், இந்த ரீசன் அக்செப்டட். அடுத்து ராணோ வந்து மஞ்சரி ஒரு விஷயத்தை சத்தமாக பேசுறது அக்செப்டன்ஸே இல்லை, தப்பையும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி பேசுறது எனக்கு தப்பாக இருக்குன்ற மாதிரி ராணோ மஞ்சரியை. அடுத்து ராயன் வந்து ஃபர்ஸ்ட் ராணோ ராயன் தான் போட்டிருக்காரு. நிறைய பேர் கூட ஒரு கேம் பிளே பண்ணலன்றது காரணம். தீபக் இந்த இடத்துல தீபக்கா பவித்ராவான்னு வந்துச்சு. உடனே பவித்ரா என்ன பண்ண, தீபக் அண்ணா நீங்கள் போங்கன்ற மாதிரி ஒரு சேஃப் செமையான ஒரு பிளே பண்ணாங்க. ரா என்ன பண்ணிட்டாரு, ராணுவ போட்டு கேம்ல எண்டூரன்ஸ் தடங்களா இருக்கார் ராணுவன்றதால ராணுவ. பவித்ரா வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து ப்ரூவ் பண்ணல, இன்னும் கொஞ்சம் ஃபயர் மோட் ஆன் ஆகலன்றாரு. சார் ப்ரூவ் பண்றாங்க, பேச மட்டும் தான் செய்யலாங்க சார். தீபக் சார் ப்ரூவ் பண்றாங்க, பேசல அப்படின்றதான் பாயிண்ட். அடுத்து பவித்ரா வந்து தீபக் அவர் குரூப்ல இன்ஃபுளுசர் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது. தீபக் ஒரே ஓட்டு தான் இருந்தது, பவித்ரா வந்து ஓட்டு போட்டு தீபக் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அடுத்து ராயனுக்கும் ஒரே வீட்டு. ஸோ அதில் குறிப்பாக வந்து போன வாரம் நாமினேஷன் வரல, அவருக்கு மைனஸை ப்ளஸ் ஆக்கணும், பாயிண்ட் வைக்கிறது வெளியே தெரில, எக்ஸிக்யூஷன் பண்ணணும், இன்னும் டஃப் கேம் ஆகுது, எக்ஸிக்யூஷன் பண்ணால் நல்லா இருக்குன்ற மாதிரி ராயனையும் தீபக்கையும் நாமினேஷனில் எடுத்துட்டு வந்தது Pavithra. The crucial role player வந்து பவித்ரா தான் அப்படின்றத சொல்கிறேன். இதில் ராயனுக்கு ரெண்டு ஓட்டு, தீபக்கு ரெண்டு ஓட்டு, மஞ்சரிக்கு ரெண்டு ஓட்டு, விஷாலுக்கு ரெண்டு ஓட்டு, அருணுக்கு ரெண்டு ஓட்டு, பவித்ராக்கு ரெண்டு ஓட்டு, ஜாக்லின் மற்றும் ராணுவுக்கு மூணு மூணு ஓட்டு, முத்துக்குமாரன் மற்றும் சௌந்தர்யா ஒவ்வொரு ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இதில் அந்த தேர்ட் ப்ரோமோ போவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்லுவார், ஏன் ஒரு நபருக்கு ஆல்ரெடி ரெண்டு ஓட்டு வந்துருச்சு, மூணாவது ஓட்டு போட்டு ஏன் வேஸ்ட் பண்றாங்க அப்படின்றது சொல்றாங்க. மூணாவது ஓட்டு யார் போட்டதுன்னா தீபக் அண்டு தீபக் மற்றும் அருண், ஜாக்லினுக்கும் இவங்களுக்கும் ராணுவுக்கும் போட்டு அது வேஸ்ட் பண்றது எதுக்கு, நாமினேஷன்ல இல்லாதவங்களை நாமினேட் எடுத்துட்டு வரலான்னு ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி பேசும்போது உடனே அங்க அருண் பேசுறாரு, அவங்க என்னங்க ஒருத்தர் நாமினேஷன்ல வரணுன்றதுக்காக ரீசனை கண்டுபிடிச்சி இது பிடிச்சி போடணுன்றாங்க, என்னங்க இது, அப்பெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்ற மாதிரி அருண் பேசுறாரு. அதைத்தான் ஒரு காலத்துல பண்ணாங்க, விட்டுருங்க. இந்த பக்கத்துல முத்து சொல்றாரு, எப்பா நான் இங்க கப்பு விளையாட வந்திருக்கேன்பா, எனக்கு தீபக் அண்ணா நாம வெளியே போகக்கூடாதுன்னு தான் இருக்கு, ரயன் வெளியே போகக்கூடாது, ஆனா நான் கேம் விளையாடுவேன், அவங்களை நாமினேஷன்ல எடுத்துட்டு வருவேன், அதுதான் என் கேம், அதை நான் பண்ணி தான் ஆவேன்ற மாதிரி முத்து சொல்றாரு. அதுவும் எனக்கு தப்பா தெரியல. இங்க உங்களோட இலக்கு என்னவோ அந்த இலக்குக்காக நான் நோக்கத்தை மட்டும் தான் பயன்படுத்தணுன்றதோட சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.